முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணா சாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதலுடைய திருப்புகழ் என்ற மகா மந்திரத்தில் கௌமார இணைத்தளத்து வரிசைப்படி பாடல் எண் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆங்குடல் வளைந்து என்று ஆரம்பிக்கின்ற திருமாந்துறை தலத்து திருப்புகழை தான் நம்ம இன்னைக்கு அதனுடைய பொருளகத்தையும் பாராயணத்தையும் பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பிக்க உள்ளோம். இந்த பாடல் முருகா இம்மையில் வேண்டிய பதங்கள் தந்து மறுமையில் திருவடி அருள்வாயின்னு இம்மைக்கும் மறுமைக்கான வேண்டுதலை எம்பெருமான் திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கிற பாடல். எம்பெருமான் திருவடியை பெற அவன் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் திருச்சிராப்பள்ளிக்கு அடுத்த திருவானைக்காவுக்கு வடகிழக்கில் பத்து மைல் தொலைவில் இருக்கு. திருஞான திருஞான சம்பந்த சுவாமியுடைய தேவார பாடல் பெற்ற அற்புதமான தலம். தாந்தன தனந்த தாந்தன தனந்த தாந்தன தனந்த தனதான என்ற சந்தக்குறிப்பியுடைய மிக அற்புதமான பாடல். முதல்ல வழக்கம் போல பாடலை பார்க்கலாம். ஆங்குடல் வளைந்து நீங்குபல் நெகிழ்ந்து ஆய்ஞ்சு தளர் சிந்தை தடுமாறி ஆய்ந் ஆர்ந்துள்ள கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடி ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்து உணர்வழிந்து உயிர் போமுன் ஓங்குமயில் வந்து சேண்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாய் வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த ஏந்து இழையின் இன்ப மணவாளா வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் வழங் விளைந்த வடநாடா மாந்தர் தவர் உம்பர் கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. ஆங்குடல் வளைந்து நீங்குபல் நெகிழ்ந்து ஆய்ஞ்சு தளர் சிந்தை தடுமாறி. முதலடி. அதாவது ஆம் அப்படின்னா நன்றாயிருந்த குடல் வளைவுற்று கூனி விடவேண்டிய பற்கள் எல்லாம் தளர்ச்சியுற்று ஆய்ந்து ஓய்விரும் மனம் தடுமாற்றம் அடைந்து ஆர்ந்துள்ள கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடை. நிறைய இருந்த கடன்கள் வாங்க வேண்டுமானவற்றை அறிந்து வாங்கி பல வருஷங்கள் இப்படியே செல்ல படுக்கையிலேயே கிடந்து ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்து உணர்வழிந்து உயிர் போமுன் நிரம்ப அல்லது அந்த இடத்தில் இருமல் நோய் ஏற்பட்டு வீங்கும் குடலும் நோவுற்று சோர்வடைந்து உணர்ச்சியும் அடங்கி அழிந்து உயிர் போவதற்கு முன்பாக ஓங்குமயில் வந்து சேன்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாய். ஓங்குனா விளங்கி நிற்கின்ற மயில் மேல் நீ வந்து அடியேன் விண்ணுலக வாழ்வை அடைவதற்கு நீ மனமுவந்து ஒப்பி கிருபை கூர்ந்து நிலை பெற்ற உன்னுடைய திருப்பதங்களை திருவடிகளை தந்தருள்னு முதல் பகுதியில் வேண்டுதல் வைக்கிறார். ரெண்டாவது பகுதி என்ன? வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த ஏந்திழையின் இன்ப மணவாள. வார்த்தைகள்லாம் அப்படி விழுது, சரண அருவி மாதிரி கொட்டுது. என்ன அற்புதம் தமிழ்! ஆகா. வேங்கை மரங்களும் உயர்ந்து ஓங்கி உள்ள இனிய திணைப்புணத்தை இருந்த மாதேவி வள்ளியின் இனிய மணவாளனை.
வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. என்ன அற்புதமான வேண்டுகோள் சார். வேண்டிக்கொள்ளும் அடியார்கள் கொண்டுள்ள பதம் மிஞ்ச பதவி மேம்பட்டு விளங்க அவர்கள் விரும்பிய பதவிகளை அல்லது திருவடியை அருள் புரிவானே. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா. மாம்பழம் உடைந்த அதன் சாறு வயலில் தேங்க வந்து வயலில் நிறைந்து தங்கும்படி சேர்ந்து அதனால் மாண்பு நெல் நல்ல அழகிய நெல் விளையும் வளப்பம் உள்ள சோழ நாடனே. மாந்தர் தவர் உம்பர்கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. மனிதர்களும் தவசிகளும் தேவேந்திரனும் பரவி போற்ற நின்ற மாந்துறை என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே ஊன்றிய பதங்கள் தருவாயேங்கிறார். இப்ப என்ன அற்புதமான பாடல். வார்த்தைகளை பாருங்க. ஆங்கு ஊங்கு ஓங்கு ஆர்ந்து, என்ன என்ன தமிழ். ஆகா ஆகா ஆகா. வேங்கை வேண்டும் அவர் மாங்கனி மாந்தர். முருகா. இப்ப மாங்கனி உடைந்து என்ன ஒரு கற்பனை வளத்தை சொல்றதுக்கு. இதுக்கு சம்பந்தருடைய அடிகளை நினைவுல கொள்ளணும். மந்தமார்பொழில் மாங்கனி மாந்திட மந்திகள் நன்று மாங்கனி கதலியின் பலங்களும் வாரி நேர்வரு காவிரி வடகரை மாந்துரைம்பர் சம்பந்த பெருமாள். இன்னொரு சம்பந்தம் சொல்றாரு, மாந்த மாந்தர் தவர் உம்பர் கோன் பரவி நின்ற. இதுக்கு மாந்துரை புனிதமெம் பெருமானை பரிவினால் இருந்திரவியும் மதியமும் பார்மன்னர் பணிந்து ஏத்த மருதவானவர் வழிபடு மலரை வணங்குதல் செய்வோமேங்கிறார். இதெல்லாம் வந்து இந்த இடத்துல நம்ம மேற்கோளாக வைத்துக்கொள்ள வேண்டிய மிக அற்புதமான இடங்கள். ரைட் சார். இப்போ இந்த பாடலில் சொல்லி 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 புலகாங்கிதம் அடைந்து பூரிக்க வேண்டிய அடினா ஒரு அடிதான். எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன? வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனேங்கிறார். பதம்னா பக்குவம் சார். காமம் வெகுளி மயக்கம் ஆகிய குற்றங்கள் சிறு சிறிதாக நீங்கி உயிர்கள் பக்குவப்படும். அதற்கு என்ன வேணும்? இறைவன் திருவுருள் ஒன்று தான் துணை புரிய முடியும். இறைவன் திருவுருள் ஒன்று தான் வேணும். இப்போ பக்குவ நிலை அடைந்த உயிர்களுக்கு இம்மையில் அவர்களுக்கு வேண்டும் நல்வாழ்வையும் மறுமையில் திருவடியும் இறைவன் அருள் புரிவார். மிகுத்த கணமது உரு நீள் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும்னார். எங்க சரணகமலாலயத்து திருப்பூர் திருவேரத்து திருப்பூர். சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி. அப்ப சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு இம்மையில் பெற வேண்டிய பயன்கள் சார். தகைமை சிவஞான முக்தி மறுமையில் பெற வேண்டிய பயன். சரணகமலாலயத்து ஒரு பாட்டில் இம்மை மறுமைக்கான ரெண்டு பலன்களும் கேட்டுருவார். அதே மாதிரி இந்த திருக்குறள். அடுத்தது மாங்கனி உடைந்து வயல் வந்து தேங்க மாண்பு நெல் விளைந்த வளநாடா. சோழ நாட்டின் வளமை இது வந்து நம்ம முன்னாடியே பார்த்தோம். இதுக்கு திருஞான சம்பந்த சுவாமியுடைய தேவாரம் இருக்கு. மந்தமார் பொழில் மாங்கனி மாந்திட மந்திகள் மாணிக்கம் உந்தி நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உறைவானை நிந்தியா எடுத்து ஆர்த்தவல் அரக்கனை நெருத்திடு விரலானை சிந்தியா மனத்தார் அவர் சேர்வது தீநெறி அதுதான் என்பார்.
நின்று உணும் சமன் தேரரும் நிலையிலர் நெடுங்கடை நரவு ஏலம் நன்று மாங்கனி கதலியின் பலங்களும் நாணலின் நுரைவாரி ஒன்று நேர்வர் காவிரி வடகரை மாந்துறை ஒரு காலம் அன்று உள்ளழிந்து எழும்பரிசு அழகிது அது அவர்க்கு இடமாம் என்பர். அடுத்தது மாந்தர் தவர் உம்பர்கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாள். திருமாந்துறையில் எழுந்தருளுள்ள இறைவனை மண்ணுலகத்து மன்னவரும் சூரியனும் திங்களும் விண்ணுலக தேவரும் வழிபடுவதை இந்த திருப்பூர் சொல்றாரு. திருஞான சம்பந்தசாமியோட தேவாரம் ஒன்று இருக்கு, அதுவும் சொல்லுது. பெருகு சந்தனம் காரகில் பீலியும் பெருமரம் நிமிர்ந்து உந்தி பொருது காவிரி வடகரை மாந்துறை புனிதம் எம் பெருமானை பரிவினால் இருந்து இரவியும் மதியமும் பார்மன்னர் பணிந்து ஏத்த மருதவானவர் வழிபடும் மலரடி வணங்குதல் செய்வோமேங்கிற. திருமாந்துறை சோழ நாட்டு திருத்தலம் சார். காவிரி வடகரை தலம். திருச்சியிலேருந்து லால்குடி போகிற வழியில் லால்குடிக்கு முன்னால் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் திருமாந்துறை இருக்குது. திருச்சியிலேருந்து திருமாந்துறை வழியாக லால்குடி செல்ல இன்றைக்கி பேருந்து வசதி தான் இருக்குது. திருச்சியிலேருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டரில் இந்த தலத்தலையில். இறைவனுடைய பேர் வந்து ஆம்ரவனேஸ்வரர், மிருகண்டீஸ்வரர். அம்மையாருடைய பேர் அழகம்மை பாலாம்பிகை. மாமரம் தான் இங்கே தலைமரம், ஆமரம். ஆமரம்னா மாமரம், ஆம்னா வடமொழியில் மாம்பழம். இந்த தலத்தில் மாமரங்கள் நிறைந்திருந்தனால மாந்துறைன்னு பேர். இந்த தலம் வடகரை மாந்துறைன்னு அழைக்கப்படுகிறது. கும்பகோணம் மயிலாடுதுறை நெடுஞ்சாலை உள்ள ஆடுதுறைங்கிற ஊர்லேருந்து திருப்பனந்தாள் போகிற வழியில் உள்ள மாந்துறை எனும் ஊர் தென்கரை மாந்துறைன்னு அழைக்கப்படுகிறது. தென்குரை தென்கரை மாந்துறை வந்து ஒரு தேவார வைப்பு தலம். வடகரை மாந்துறையில் இறைவன் ஆம்ரவனேஸ்வரர் சந்நிதி கிழக்கு நோக்கி இருக்கு. அம்பாள் தெற்கு நோக்கி காட்சி தர்றா. ஆடி வெள்ளி, நவராத்திரி, அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவாரங்கள், திருவாதிரை, சிவராத்திரி முதலிய விழாக்கள் இங்கே விமர்சையாக நடைபெறுது. மேற்கு திருச்சுற்றுல எம்பெருமான் முருகவேள் வள்ளி தேவையானோடு தனிச்சந்நிதியில் ஒரு திருமுகமும் நான்கு திருக்கரங்களும் கொண்டு கிழக்கு பார்த்தபடி நின்ற கோலத்தில் காட்சி தரான். முன்னொரு காலத்தில் இந்த பகுதி வந்து மாமரங்கள் நிறைந்த வனமாக இருந்ததான். இந்த வனத்தில் தவம் செய்த முனிவர் ஒருவர் சிவ அபச்சாரம் செய்ததுனால மானாக பிறக்கும்படி சாபம் பெற்றாராம். அவர் இந்த வனத்திலேயே தங்கள் முற்பிறவில் செய்த பாவத்தாக பாவத்தால் மான்களாக பிறந்த அசுரகுல தம்பதிகளுக்கு பிறந்தாராம். ஒரு நாள் குட்டி மானை விட்டுட்டு தாய்மானும் தந்தைமானும் வெளியே போயிடுச்சான். அவ இறை தேட சென்ற இடத்துல வேட்டுவ தம்பதி வழியில இருந்து வந்த சிவனும் பார்வதியும் அவற்றை அம்பால வீழ்த்தி சாப விமோசனம் கொடுத்தாங்களாம். இரவு நெடுநேரம் ஆகியும் தாய்மான் இருப்பிடத்திற்கு திரும்பாததால் கலங்கிய குட்டிமான் கண்ணீரோடு காத்துட்டு இருந்துச்சு. நேரமாக மானுக்கு பசி எடுக்கவே அது அலர்ந்து அது அலறி கத்தியது. சிவனும் பார்வதியும் அதனை பெற்ற மான் வடிவில் இங்கே வந்தாங்க. பசியால் வாடிட்டு இருந்த குட்டிமானுக்கு பார்வதி பால் தந்தா. தந்தை வடிவில் வந்த சிவன் அதனை ஆற்றுப்படுத்தினார். சிவன் பார்வதியின் தரிசனம் பெற்ற குட்டிமான் தன் சாபத்திற்கு விமோச்சனம் பெற்று மீண்டும் மகரிஷியா மறந்து அவருடைய வேண்டுதலுக்காக சிவன் இந்த தலத்தில் சுயம்புவாவே எழுந்தருளார். பார்வதேவி இங்கே தங்கிட்டாளாம். கோயில் நுழைவாயில மேலே இறைவன் மான்குட்டி தாயாக வந்த வரலாறு சுதை சிற்பமா இன்னைக்கும் காட்சி அளிக்கப்படுகிறது.
மான்களாக பிறந்த அசுர தம்பதியர் மற்றும் மகரிஷிக்கு சிவன் ஒரு செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி தினத்தன்று விமோச்சனம் தந்தாக நம்பிக்கை இருக்கு. இதன் அடிப்படையில் இங்கு இறைவனுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் வரும் சதுர்த்தி திதி என்று சிறப்பு பூஜை நடத்தப்படுது. இந்த நேரத்தில் இறைவன் ஆம்ரவனேஸ்வரர் வழிபட்டால் குறைவில்லாத வாழ்க்கை கிடைக்கும், பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்குங்கிறது நம்பிக்கை. இந்த அற்புதங்கள் கொட்டி கிடக்கின்ற இந்த தலத்துறை முருகவேல்ட்ட எம்பெருமான் முருகவேல்ட்ட நம்ம குருநாதர் நம்பொருட்டு எப்படி வேண்டுகிறார்? முருகா, இம்மையில் வேண்டிய பதங்கள் தந்து மறுமையில் திருவடி அருள்வாய் அப்படின்னு வேண்டிக்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்து அவன் திருவடியை பெறுவதற்கு அவன் திருவருளை நாடுவோம். பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணாச்சல பெருமான் திருடலைய சரணம் சம்சரம். திருமாந்துறை தலத்துறை முருகவேலுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.